நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள் எவ்வளோ பேர் பாடி அசத்திருந்தாலும் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அவர் எந்த பாடலை பாடியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்க மக்கள் ரொம்பவே ஆர்வத்தோட இருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் சூப்பர் சிங்கர்ல நடக்கிற ரொம்பவே வித்தியாசமான Neeya Naana காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அவர் எந்த பாடலை எடுத்து யாரோட போட்டி போட்டு பாடி தெறிக்க விட்டுருக்காருன்றதை பத்தி அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய இசை ஜாம்பவான்களுடைய பாடல்களை பாடுற மாதிரி காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துகிட்டே வருது. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே வித்தியாசமா ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போடுற வகையில Neeya Naana Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்களுமே ரொம்ப சர்ப்ரைஸா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல இருந்து எந்த போட்டியாளர் ரொம்பவே அற்புதமா பாடுறாரோ அதிகமா ஸ்கோர் பண்றாரோ அவங்களுக்கு நடுவர்கள் கிரீன் லைட் தந்து வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் தன்னுடைய கனவு மற்றும் லட்சியத்தை அடையிறதுக்காக இந்த சின்ன வயசுல சூப்பர் சிங்கர்ல வந்து பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற Neeya Naana காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெரோமுக்கு பாடுறதுக்கு பெஸ்ட் பேரா கருதப்படுற Jeevithaவோடைய செம்ம சூப்பரா போட்டி போட்டு பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இதை பார்த்தா அங்கிருந்து நடுவர்கள் எல்லாருமே ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha அவங்க இரண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸுமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது நீங்க ரெண்டு பேருமே ரொம்பவே நல்லா பாடி அசத்திருந்தீங்க, இருந்தாலும் ஜான் ஜெரோம் அவர்கள் பாடினதை பொறுத்த வரைக்கும் அது ஒரிஜினல் பாடலுக்கு ரொம்பவே க்ளோஸா இருந்ததுன்னு, அது மட்டும் இல்லாம அந்த பாடலை கேட்கும் போது மனசெல்லாம் ஏதோ பண்ணுதுன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு பேர் பாடி அசத்தினாலும் ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களோட பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடுற மாதிரியே பாடி அசத்துற நம்ம ஜான் ஜெரோம் பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Neeya Naana காம்படிட்டிவ் ரவுண்ட்ல Jeevithaவோட போட்டி போட்டு செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season ten ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.